வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெற்றிக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு மொத்த மொத்த குடும்பத்தையும் வெளுத்தெடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நீங்கள் மன்னிப்பு கிட்ட தான் ஆகணுங்கிற மாதிரி துளசி வந்து கேட்குறாங்க. மன்னிப்பா? யார் வீட்டில் யார் என்ன பேசுறதுன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா? வெற்றி ஏதோ உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காத. நான் இன்னமும் உனக்கு மரியாதை கொடுத்து தான் பேசுகிறேன். தேவையில்லாமல் உங்கள் அப்பாக்கெலாம் என்னால் மரியாதையெல்லாம் கொடுக்க முடியாது. அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது. வெற்றிக்கு மட்டும் திவ்யாவோட கல்யாணம் நடந்திருந்தா அவன் எவ்வளோ உயரத்துக்கு போயிருப்பான் தெரியுமா? உன் குடும்பம் தான் அவனை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க. உன்னை கல்யாணம் பண்ணுறதுனால அவன் என்ன தான் பலனை வந்து அனுபவிக்க போகிறான். ஆனால் திவ்யாவை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தானா அவன் 20 வருஷம் கழித்து உழைச்சாதான் அந்த இடத்துக்கு வந்து உட்கார முடியும் என் பொசிஷனுக்கு ஈக்குவலாக. ஆனால் இப்பயே அவன் திவ்யாவை கல்யாணம் பண்ணியிருந்தானா என்னை விட வேற ஒரு இடத்துல வந்து உட்காந்துருப்பான். சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம துளசி. நானாக உங்கள் பையனை வந்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன், உங்கள் பையன்தான் எனக்கு இது மாதிரி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி தேவையில்லாமல் பேசாத, உன் குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு ஆகலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வெற்றி வராங்க. பாத்தியா வெற்றி, நீ ஏதோ தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்ட, ஆனால் கடைசியில் நம்ம எல்லாரையும் வந்து இவ காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. துளசி, இங்கே என்ன நடந்துச்சுன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கலாமா? இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், சீர் எடுத்துகிட்டு வந்தாங்களாமே, நீ கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம்ல, யாருக்கிட்ட என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா அப்படின்னு சொன்னோன்னே வெற்றியை ஒரு செகண்ட் வந்து தப்பாக நினைக்கிறாங்க. நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், நீங்களும் உங்கள் குடும்பம் தான் மற்றவங்கிட்ட மதிப்பு மரியாதையோடு நடந்துக்கணும், அப்படி இருந்தால் தான் தனக்கு எல்லாமே அதே மாதிரி கிடைக்குங்கிற விஷயம் கூட தெரியாமல் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க நம்ம துளசி. சரி அப்பா, உங்களுக்காக அவள் மன்னிப்பு கேட்க சொன்னாங்கிறதுக்காக நான் துளசிக்கிட்ட சொல்லி தப்புன்னு சொல்லிட்டேன், அது ஒரு பக்கம் போட்டோம். நீங்கள் ஏன் வந்த என்னோட மாமா மாமியாரை அசிங்கப்படுத்தினீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வெற்றி வந்து கேட்குறாங்க. என்னடா உன் பொண்டாட்டியை பேசுன மாதிரி பேசிட்டு இந்த பக்கம் நாங்கள் செய்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்கிறியா அப்படின்னு அபிராமி அம்மா கேட்ட உடனே, அம்மா எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், தேவையில்லாமல் இந்த விஷயத்துக்குள்ளே வராத, நீ பார்த்த மருமகளா உன் வீட்டுக்கு நான் ஏன்டா இப்படிப்பட்ட பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வர போகிறேன், நான் உனக்கு நல்ல பொண்ணாக உன்னோட அந்தஸ்துக்கு ஈக்குவலாக வந்து பார்த்துருப்பேன், எப்போ பார்த்தாலும் காசு பணம் இதை விட்டால் உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல, சரி நான் தான் உனக்கு ஏற்ற மாதிரி மருமகளை கூட்டிகிட்டு வரலன்னு உனக்கு நல்லாவே தெரியுதுல்ல, அப்போனா நீ என்ன பண்ணியிருக்கணும், என் பையன் எங்கள் சம்மந்தம் இல்லாமல் நடந்த கல்யாணம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, என் பையன் வந்தோடனே கொடுத்துக்கங்க, இல்லை என் பையன் இருக்கானான்னு சொல்லி ஃபோன் அடிச்சுட்டு இங்கே வாங்க அப்படி சொல்லியிருந்தா பெரிய மனசுக்கு அழகு. ஆனால் நீங்கள் அப்படியா நடந்துக்கிட்டீங்க, வந்தவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க. ஆமாம், பொல்லாததை கொண்டு வந்துவிட்டாங்க, நாங்கள் அசிங்கப்படுத்திட்டோன்னு வேற வெற்றி சொல்லிகிட்டு இருக்கானா. ஏண்டா இதுவே பேசுகிறதே வெட்டி வேலை, இதுக்குன்னு நேரத்தெல்லாம் என்னால் ஒதுக்கலாம் முடியாது, நான் போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது இப்போ வேணால் போகலாம், ஆனால் இன்னொரு வாட்டி இங்கே எந்த விஷயமும் நடக்கக்கூடாது, பார்த்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச மருமகளை கொண்டு வந்தனோ பிடிக்காத மருமகளை கொண்டு வந்தனோ, துளசி தான் என்னோடய மனைவி. யாருக்காகவும் எதுக்காகவும் நான் துளசியெல்லாம் விட்டு கொடுக்க வாய்ப்பே இல்லை. தேவையில்லாமல் பேசுகிற வழியெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. ஓ, அப்பா பையன் அம்மா எல்லாம் வந்து ட்ராமா ஆடிட்டா மன்னிப்பு கேட்க சொன்னேனே, கேட்டு தான் ஆகணும். இப்போ நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்களா, இல்லை எங்கள் அப்பா அம்மா கிட்ட வீடு தேடி போய் மன்னிப்பு கேட்குறீங்களா? உங்களோட உரிமை தான் இது எல்லாம். என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. பாத்தியா, இதுக்கு தான் படித்து படித்து சொன்னேன் அப்படின்னு வெற்றியோட பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வேணான்னு சொல்லுங்கள், மன்னிப்பு கேட்காம இங்கே யாரும் நவரக்கூடாது, என் வீட்டில் நவரக்கூடாதுன்னு இவன் வந்து உரிமையாக வந்து பேசிகிட்டு இருக்காளா? ஆமாப்பா, என் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது. அவளோட வீடு முதல்ல அவள் வீட்டில் தான் நம்ம இருக்கோம். முதல்ல எல்லாருக்கும் மதிப்பு மரியாதைனா என்னென்னு கற்றுக்கிட்டு பேசுங்க. நியாயமாக தானே கேட்குறா, மன்னிப்பிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுல ஒன்றும் தப்பு வந்துடாதுன்னு வெற்றி வந்து துளசிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ வேணா உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு எப்படி வேணால் நடந்துக்க, அது எனக்கு அவசியம் இல்லை. நீ தான் பழைய வெற்றி கிடையாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் எங்கள் விஷயத்துக்குள்ளே வராதிங்க. யாருப்பா யார் விஷயத்துக்குள்ளே வந்தது? நீங்கள் தான் முதல்ல சிவராமனையும் அவங்க அம்மா லட்சுமியும் திட்டி அனுப்பிச்சிருக்கீங்க. அதுக்கு அவள் அமைதியாக அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னால் கூட சரின்னு சொல்லலாம், நம்ம குடும்பத்தை விட்டு இந்த விஷயம்லாம் வெளியில் போய்டும்னு. ஆனால் துளசிக்கிட்ட தான் மன்னிப்பு கேட்க சொல்கிறா. நிச்சயம் நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அப்படி நடந்தால் தான் இன்னொரு வாட்டி எந்த விதமான தப்பும் நடக்காது. இந்த வாட்டி நான் உங்களை விட்டுட்டேன்னா கண்டிப்பாக அடுத்த வாட்டி வந்து நீங்கள் இதை விட மோசமாக கூட யோசிக்கலாம். நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா கூட என்கிட்ட மன்னிப்பு கேட்டது தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். பாத்தியாடா ஈஸ்வரமூர்த்தி, நீ கூட மேடை மேடையாக ஏறி பேசும்போது கூட இவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக பேசியிருப்பியா இல்லையான்னு தெரில. ஆனால் இவ்வளோ பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது, பின்ன வெற்றியோட மனைவினா சும்மாவா, சும்மா அதிருதில்ல. இவெல்லாம் பேப்பரில் எழுதி கொடுத்ததை நம்ம பேசணும்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் எல்லாரும் நமக்கு தான் ஆதரவு வந்து கொடுப்பாங்கன்னு வெற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெற்றி எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, மன்னிச்சிருங்கன்னு ஒரு வார்த்தை கேட்குறதுல ஒரு தப்பும் இல்லை. எத்தனை வாட்டி மேடையில் வந்து கேட்டிருப்பீங்க, என்ன வீட்டுக்குள்ளே கேட்டால் மட்டும் கௌரவம் குறைஞ்சிருமா? அதுவும் நீங்கள் எல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க. மரியாதையாக துளசிக்கிட்ட கேளுங்க, இல்லாட்டி அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னு வெற்றி ஒரு பக்கம் அவங்க அப்பாவையும் அபிராமி அம்மாவையும் முறைக்கிறாங்க. சிவராமன்லேருந்து எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, எப்படி அவங்க நம்மளெல்லாம் ஏற்றுப்பாங்க, அவங்க பெரிய இடத்து குடும்பம், நம்ம அப்படியா அப்படின்னு சொல்லும்போது தான் மகேஷ் மாப்பிள்ளை எவ்வளோ தங்கமானவர், அவரும் தான் இவங்க அளவுக்கு பணக்காரங்க. ஆனால் கொஞ்சமாவது அந்த திமிரை வந்து காட்டுறாரா? எதுவுமே இல்லையே. எப்போ பார்த்தாலும் அஞ்சலி அஞ்சலிங்கிற மாதிரி அஞ்சலி பேரையே தானே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குணம் போல் ஒவ்வொருத்தருக்கும் இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ என் பொண்ணுக்கு எல்லாம் செய்யணும்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ வெற்றி மாப்பிள்ளை ஏற்றுக்க மாட்டேங்கிற. நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆளே ஒவ்வொரு மாதிரி இருக்கிறப்ப அவங்க பெரிய விஷயத்தை வந்து சாதிக்கணும்னு நினச்சிருக்காங்க அவங்க பையனுக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாமல் போனதுனால அவனுக்கு அந்த சேரும் கிடைக்க போகிறதில்ல. கீழேருந்து படிப்படியாக தான் வந்து 20 வருஷம் கழித்து தான் அந்த சேரில் வந்து உட்கார முடியும். அதுக்காக தான் ஈஸ்வரமூர்த்தி கோவப்படுறாங்க. இது நியாயமான விஷயம் தானே, நம்மளால் வாங்கி தர முடியுமா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா ஏன்டா உன் புத்தி இப்படியெல்லாம் வந்து யோசிக்குது, அவங்களுக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் நம்மளை ஏமாளின்னு தாண்டா பேசுவாங்க. அம்மா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குமா, அவங்க ஏன் அப்படி கோவப்படுறாங்கங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் எதுக்காக தான் கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி பேசி ஆறுதலாக சொல்லிட்டா கூட எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அதை விட்டுட்டு அவங்க கோவப்பட்டுட்டாங்களா நானும் கோவப்படுவேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டினா எதுவும் சரிப்பட்டு வராது. இது நமக்கு மட்டும் சொல்லமா, எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்கிறேன். நீ பொதுவாக சொல்லி தான் இப்படி இருக்கீங்க. ஏங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கீங்க? இதுக்கு தான் அந்த வீட்டுக்கு போவேணான்னு சொன்னேன். துளசி அந்த வீட்டுக்கு அமுச்சு வச்சதே தப்பு தான். பின்ன உன் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்னு சிவராமன் வந்து கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? பின்ன நீ சொல்கிறதெல்லாம் சேர்ந்து வாழ வைக்க இல்லை, பிரிக்க தான் இருக்குது.